Hello everyone, hope you are doing good. ஒரே ஒரு சிந்தனை கூட உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் நமக்கு அற்புதமான ஒரு புதிய வருடத்தை தந்திருக்கிறார். இந்த வருடத்தை ஆண்டவர் நம்மை தொடர்ந்து வழி நடத்த நாம் ஒவ்வொரு பேரும் தேவனிடத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. வேதத்துல தேவதூதன் மரியாளுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். கிருபை பெற்றவர்களை வாழ்க என்று சொல்லி இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு மகா பெரிய மனிதர் உன்னிடத்துல பிறப்பார் என்கிற ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த நேரத்துல மரியாள் தேவதூதனிடத்துல திரும்ப கேட்ட ஒரு கேள்வி உண்டு, புருஷனை அறியேன், இது எப்படி ஆகும்? ஏனென்றால் தூதன் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லும் பொழுது அது உருவாகக்கூடிய எந்த சூழலும் இல்லை, எல்லாமே எதிராக இருக்கிறதுனால மரியாள் கேட்ட கேள்வி நியாயமான ஒரு கேள்விதான், இது எப்படி ஆகும்? இந்த வருடத்தினுடைய ஆரம்ப நாட்கள்ல ஆண்டவர் நமக்கு பல வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். நம்முடைய பல தீர்க்க தரிசனங்களை பேசியிருக்கிறார். ஆனால் நமக்கு சில கேள்வி இருக்கலாம். ஆண்டவரே, நீர் தந்த வாக்குத்தத்தங்களும் நீர் என்னோடு பேசின தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறக்கூடிய சூழல்கள் ஒன்றும் இல்லையே, இது எப்படி ஆகும் என்கிற கேள்வி ஒருவேளை இந்த ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு இருக்கும்னா, பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் உங்களை உற்சாகப்படுத்துகிற காரியம் அதே அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் துணை செய்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினது போல இந்த வருடத்துல நீங்கள் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம், ஆண்டவர் உங்களோடு பேசின தீர்க்க தரிசனங்கள் ஒருவேளை சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டதா இருந்தாலும் தேவன் எனக்கு செய்வார் என்று விசுவாசித்து நம்பிக்கையோடு முன்னேறுங்க. பரிசுத்த ஆவியானவர் துணை நின்று நிச்சயமாக உங்களுக்கு அதை செய்து தருவார். நிச்சயமாக உங்களை அது காண பண்ணுவார். ஸோ தைரியமாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேவன் தந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். கர்த்தர் உங்களை அற்புதமாக நடத்துவார். God bless you.